ஜெர்மனியில் பகுதி நேரம் பணியாற்றுபவர்களை முழு பணியாளர்களாக மாற்ற திட்டம். ஜெர்மனியில் பகுதி நேரமாக முழு நேரமாக பணியாற்றுகின்றவர்கள் தொடர்பாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் முழு நேர பணியில் ஈடுபடும் ஆண்களின் எண்ணிக்கையானது 17.7 மில்லியனாக உள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் முழு நேர பணியில் ஈடுபடும் பெண்களின் எண்ணிக்கையானது 9.5 மில்லியனாக உள்ளதாக புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் பகுதி நேரமாக வேலை செய்கின்றவர்களின் மொத்த தொகையானது 12.5 மில்லியனாக உள்ளதாக காணப்படுகிறது. ஜெர்மன் அரசாங்கமானது பொருளாதார வளர்ச்சி தொடர்பான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஜெர்மனியில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கையானது குறைவடைகின்ற நிலையில் இவ்வாறு பயிற்றப்பட்ட பலர் பகுதி நேரமாக வேலையில் ஈடுபடுவதன் காரணத்தினால் பகுதி நேரமாக வேலை செய்கின்றவர்களை முழுநேர பணியாளர்களாக உருவாக்குவதற்கு இவர்களுக்கு விசேட நிதியம் ஒன்றை அளிப்பதற்காக அரசாங்கம் தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளது. குறிப்பாக சுகாதார பணியில் ஈடுபடுகின்றவர்கள் பகுதி நேர பணிகளில் ஈடுபடுவதாக தெரிய வந்துள்ளது. முழுநேர பணியாளர்களாக இவர்கள் இணைந்து கொண்டால் இவர்களுக்கு ஊக்குவிப்பு பணத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக 1955ஆம் ஆண்டுக்கும் 1964ஆம் ஆண்டுக்கும் இடையில் பிறந்த பலர் விரைவில் ஓய்வூதியத்தை பெறக்கூடிய நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணத்தினால் ஜெர்மனியில் பல மில்லியன் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கு பற்றாக்குறை நிலவக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. குறித்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக ஜெர்மன் அரசாங்கம் மேலும் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாக தெரியவந்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வரும் பணியாளர்களுக்கு வரி சலுகை செய்வதன் மூலம் அவர்களை ஈர்க்க முடியும் என அரசாங்கம் குறித்த திட்டத்தை முன்வைத்துள்ளது.